மார்கழி மாதம் வடற்பெரையில் வரும் ஏகாட்சி வைகுண்ட ஏகாட்சி ஆகும் அதுவே மோட்ச ஏகாட்சி என்றும் அழைக்கப்படுகிறது இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாட்சி அந்த வரலாறு முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடர்கள் என்ற இரண்டு அசுரர்கள் வெளிப்படச் செய்தார் அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார் அந்த அசல்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர் மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார் அசுரர்களானாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்துக் கொண்டு பகவானே ஒரு விண்ணப்பம் தாங்கள் ஒரு மாதம் என்பதுடன் யுத்தம் செய்ய வேண்டும் அதன் பிறகே நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என்று வேண்டினார்கள் பகவானும் அப்படியே வரம் தந்தார் யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார் பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனர் மார்கழி மாத வளர்ப்பெற ஏகாட்சி என்று பரமபதத்தின் வடக்கு வாசலை சொர்க்க வாசல் திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்துக் கொண்டார் அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி பகவானே தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்ப்பெறை ஏகாட்சி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும் அன்று ஆலயத்தின் சொர்க்க வாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்க வாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர் பரமதயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரம் அருளினார் ஏகாட்சி என்றால் பதினொன்று என்று பொருள் ஞானேந்திரியம் ஐந்து கர்மேந்திரியம் ஐந்து மனம் ஒன்று எண்ணம் பதினொன்றும் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாட்சி விரதம் அந்நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ் பாடி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும் வீடியோ பார்த்ததற்கு நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி